ஹாய் குட்டீஸ்! ஒரு பெரிய வீட்டில் மிகவும் துறுதுறுப்பான ஒரு பூனை வாழ்ந்து வந்தது. அதற்கு ஒரே ஓட்டம், ஒரே ஆட்டம். ஆனால் ஒரு கெட்ட பழக்கம், எதையும் கவனமாக கேட்கவே கேட்காது. யாராவது பேசினால் அது பாட்டுக்கு தன் போக்கில் ஓடிவிடும். ஒரு நாள் அந்த பூனை வீட்டுத் தோட்டத்தைச் சுற்றிக் கொண்டிருந்த போது ஒரு செடிக்கு அடியில் பளபளவென்று ஒரு சின்ன மணி கிடப்பதைக் கண்டது. அது ஒரு சாதாரண மணி இல்லை. அது ஆசைகளை நிறைவேற்றும் மந்திரமணி. பூனை ஆர்வத்துடன் மணியை ஆட்டியது. உடனே மணியிலிருந்து ஒரு மெல்லிய ஆனால் இனிமையான குரல் கேட்டது. அது காற்றின் தெய்வங்களின் குரல். பூனையே, உனக்கு பல ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி இந்த மணிக்கும் எங்கள் அறிவுரைக்கும் உண்டு. ஆனால் நீ ஆசைகளை கேட்பதற்கு முன் நாங்கள் சொல்வதை கவனமாக கேட்க வேண்டும் என்று மெல்லிசையாக அந்த குரல் கூறியது. ஆனால் நம்முடைய பூனையோ தன் வழக்கப்படி முழுதாக கேட்கவில்லை. அதன் மனதிலிருந்த பெரிய ஆசைகள் மட்டுமே சத்தமாக ஒலித்தன. ஓஹோ, இது ஆசையை நிறைவேற்றும் மணியா? போதும் போதும், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று நினைத்துக் கொண்டது பூனை. எனக்கு பெரிய கொழுப்பு நிறைந்த ஒரு மீன் வேண்டும் என்று முதல் ஆசையைச் சொன்னது. மணியும் ஒலித்தது. ஆனால் காற்றின் தெய்வங்கள், ஆசையை கவனமாக கேள், அது இப்போது வானத்திலிருந்து விழப்போகிறது. கீழே வந்து விழுந்தால் என்ன ஆகும் என்று யோசி என்று எச்சரித்தன. பூனை அதை செவி சாய்க்கவே இல்லை. அடுத்த நொடியே வானத்திலிருந்து ஒரு பெரிய மீன் திடும் என்று பூனையின் அருகில் வந்து விழுந்தது. மீன் கொஞ்சமும் சேதமாகவில்லை. ஆனால் பூனை குதிக்க இருந்த இடத்தில் விழுந்து அதன் கால் மீது விழுந்து விட்டது. பூனை மியோவ் என்று கத்தியபடி தரையில் விழுந்தது. பூனைக்கு வலித்தது. அது கண்களை துடைத்து கொண்டு மீண்டும் ஆசைப்பட்டது. எனக்கு ஒரு பெரிய சுவையான லட்டு வேண்டும் என்றது. மணி மீண்டும் ஒலித்தது. காற்றின் தெய்வங்கள், லட்டு மிக மிகப் பெரிது, அதை எப்படி சாப்பிடுவாய் என்று யோசி என்று மெதுவாக குரல் கொடுத்தன. பூனை மீண்டும் கேட்கவில்லை. அடுத்த நொடியே பூனையை விட பெரிய ஒரு லட்டு அதன் மீது உருண்டு வந்து நின்றது. பூனையால் அதை சாப்பிடவும் முடியவில்லை, நகர்த்தவும் முடியவில்லை. அப்போதுதான் அந்த பூனைக்கு உண்மையே புரிந்தது. தான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம். மந்திர மணிக்கு கூட நாம் கவனித்து கேட்டுச் செயல்பட்டால்தான் பலன் கிடைக்கும். அன்பு குட்டீஸ், இந்த கதை நமக்கு சொல்லும் நீதி இதுதான். எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்கள் சொல்வதை கவனமாக கேட்பதும் தெளிவான தகவல் தொடர்பும் இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். வேகமாக செயல்படுவதை விட நிதானமாக கவனிப்பதே மிகவும் முக்கியம்.